Chuchu TV கதை நேரம்.
ஒரு நாள் சாச்சா பள்ளியில விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுந்து காயம் ஏற்பட்டுடுச்சு. அவனுக்கு கால்ல அடிபட்டதுனால தனக்கு பிடிச்ச விளையாட்டுகளை நண்பர்கள் விளையாடும் போது தன்னால விளையாட முடியலையேன்னு சாச்சா ரொம்ப வருத்தப்பட்டான். வீட்டுக்கு போகும்போது கூட சாச்சா ரொம்ப வருத்தமா இருந்தான். அப்புறம் அமைதியா தனியா உக்காந்துகிட்டான். சூச்சு, சீக்கா அப்புறம் சீக்கு இவங்க சேர்ந்து சாச்சாவை உற்சாகப்படுத்த முயற்சி பண்ணாங்க.
நீ ஏன் எங்க கூட விளையாட வர மாட்டேங்கிற சாச்சா?
அதுல நீயும் இருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம்.
நீ இல்லாம எங்களுக்கு சந்தோஷமே இல்ல.
சாச்சாவோட அம்மா அவனை உற்சாகப்படுத்தி மத்த பசங்களோட சேர்ந்து விளையாட சொன்னாங்க.
சாச்சா, நீ ஏன் சூச்சு கூடவும் சீக்கா கூடவும் சீக்கு கூடவும் விளையாடக்கூடாது? சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அவங்க கூட விளையாடினா நீ எல்லா விஷயத்தையும் மறந்துடுவ.
அப்பவும் சாச்சா ரொம்ப சோகமா இருந்தான்.
பரவாயில்ல, இருக்கட்டும். நான் இன்னைக்கு யாரு கூடயும் விளையாடுறதா இல்ல.
அந்த நேரத்துலதான் தூக்கத்துல இருந்து குழந்தை எழுந்தது. வீடு முழுக்க தவழ ஆரம்பிச்சது. அந்த குழந்தை சாச்சாவை பார்த்தது. அவன் ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறத இந்த குழந்தை கவனிச்சுது. அந்த குழந்தை அதோட ரொம்ப பிடிச்ச பொம்மைகளை எடுத்து சாச்சா கிட்ட கொடுத்தது. அது சாச்சா கூட விளையாடி அவனை சந்தோஷப்படுத்த பார்த்துச்சு. ஆனா சாச்சாவுக்கு அந்த குழந்தையோட பொம்மைகள் பிடிக்கல.
வேண்டாம்.
அந்த குழந்தை சாச்சாவை விளையாட வர சொல்லி பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சது. ஆனா சாச்சா எழுந்துக்க மறுத்துட்டான்.
இல்ல.
அதுக்கப்புறம் அந்த குழந்தை சாச்சாவை ரொம்ப பாசத்தோட பார்த்து சிரிச்சுது.
அந்த குழந்தையோட கள்ளக்கபடமற்ற சிரிப்பு சாச்சாவையும் சிரிக்க வச்சுது. உடனே சாச்சா தன்னோட வருத்தத்தை மறந்து எழுந்து நின்னான்.
பாப்பா, நீ ரொம்ப நல்ல பையனா இருக்க. உன்னுடைய பாசத்தினாலையும் சிரிப்பாலையும் என்ன உற்சாகப்படுத்திட்ட. I love you.
அப்போ சாச்சா ஆச்சரியப்படும்படி திடீர்னு குழந்தை சாச்சாவுக்கு முத்தம் கொடுத்தது. சாச்சா ரொம்ப சந்தோஷத்துல சிரிச்சான்.
<laughs> நன்றி பாப்பா.
சூச்சு, சீக்கா, சீக்கு இவங்களோட சேர்ந்து சாச்சா விளையாட தயாராயிட்டான்.
நான் வர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் உங்க கூட விளையாடணும்.
சாச்சா சிரிக்கிறத பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த சின்ன குழந்தை தன்னோட பாசத்தினால சாச்சாவை எப்படியோ உற்சாகப்படுத்திடுச்சே. சூச்சு, சாச்சா, சீக்கு, சீக்காங்கிற 4 பேரும் ஒரே ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அது நிறைய குழந்தைங்கள் படிக்கிற ஒரு பெரிய ஸ்கூல். சாச்சா ரொம்பவே குறும்புக்கார பையன். எப்பவும் ஸ்கூல்ல இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பான்.
<laughs>
ஒரு நாள் அதே மாதிரி சாச்சா ரொம்ப வேகமா ஓடி வர அந்த வழியா நடந்து வந்த ஒரு பையனை இடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டான். அந்த பையனுக்கு கீழே விழுந்ததுல அடிபட்டுடுச்சு.
ஓ ஓ
கீழே விழுந்த பையனுக்கு அடிபட்டதுனால சாச்சா ரொம்பவே பயந்துட்டான். அந்த நேரத்துல கீழே விழுந்த பையனுக்கு உதவி செய்ய சில ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் வந்தத அவன் கவனிச்சான்.
ஓ, எனக்கு அடிபட்டுடுச்சு.
சாச்சா கிளாஸ் ரூம்ல கூட ரொம்ப அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தான். அந்த நேரத்துல அவனோட டீச்சர் மிஸ் டோரத்தி பசங்களோட வார்த்தை விளையாட்டு விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆனா சாச்சாவால அப்ப விளையாட முடியல. அவனால நடந்த விபத்தை பத்தி யோசிக்காம இருக்கவும் முடியல.
வாங்க பசங்களா, விளையாட ஆரம்பிக்கலாம். நான் ஆல்பாபெட்ல இருக்கிற சில எழுத்துக்களை சொல்லுவேன். நீங்க அந்த எழுத்துல இருந்து ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தைய சொல்லணும். நான் முதல்ல ஏங்கிற எழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஏனா என்னன்னு சொல்லுங்க. ஆப்பிள். Come on. சரி, ஏங்கிற எழுத்துல தொடங்குற இன்னொரு வார்த்தையை சொல்லுங்க.
ஆக்சிடென்ட்.
ஆமா, ஆக்சிடென்ட்ங்கிற வார்த்தை கூட ஏல தான் தொடங்கும். சரி, அடுத்ததா
பிங்கிற எழுத்துல தொடங்குற
ஒரு வார்த்தையை சொல்லுங்க.
பிளட்.
இப்போ நீ பிளட்னா சொன்ன சாச்சா?
இல்ல, பட்டுன்னு சொன்ன.
சாச்சா அப்படியே தனியா உட்கார்ந்துட்டு இருந்தான். சாப்பாடு நேரத்துல கூட அவனால சாப்பிட முடியல. அந்த பையனை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தான்.
ஓ, எனக்கு அடிபட்டுடுச்சு.
மறுபடியும் கிளாஸ் தொடங்க ஆரம்பிச்சதுல இருந்து சாச்சா ரொம்பவே அமைதியா உட்கார்ந்திருந்தான்.
சாச்சா, போர்டுல எழுதி இருக்கிறது நீ கொஞ்சம் படிக்கிறியா? சாச்சா.
சாச்சா எதையோ நினைச்சு ரொம்ப கவலையா இருக்காங்கிறத மிஸ் டோரத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. அவனை வெளியில கூட்டிட்டு போய் அவன் கிட்ட பேசுனாங்க.
என்னாச்சு சாச்சா? நீ ஏதாவது நினைச்சு கவலையா இருக்கியா?
ஆமா மிஸ் டோரத்தி.
சாச்சா மிஸ் டோரத்தி கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் தெளிவா சொன்னான்.
ஓ அப்படியா? அந்த பையனுக்கு வேற யாராவது முதலுதவி செஞ்சிருப்பாங்க.
எனக்கு அது தெரியல.
சரி வா சாச்சா, நாம இது என்னன்னு பாத்திரலாம்.
மிஸ் டோரத்தி சாச்சாவை கூட்டிக்கிட்டு அந்த பையன் இருக்கிற கிளாஸுக்கு போனாங்க. அதிர்ஷ்டவசமா ஸ்கூல் நர்ஸ் அந்த பையனுக்கு முதல் உதவி செஞ்சிருக்காங்க. அவனுக்கு அடிப்பட்ட இடத்துல பேண்டேஜும் போட்டு விட்டுருக்காங்க. சாச்சா அந்த பையன் கிட்ட வந்து மன்னிப்பையும் கேட்டான்.
என்ன மன்னிச்சிடு, இதெல்லாம் என்னோட தப்பு தான். நான் அவ்வளோ வேகமா ஓடி வந்திருக்க கூடாது.
சாச்சா அந்த பையன் தான் மேல ரொம்ப கோவமா இருப்பான்னு நினைச்சான். ஆனா அந்த பையனும் அதை நினைச்சு வருத்தப்படவே இல்ல. அவன் உடனே சாச்சாவை மன்னிச்சிட்டான்.
கவலைப்படாத சாச்சா, இது வெறும் விபத்து தானே. வா, இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். High five.
சாச்சா முன்ன மாதிரி இல்லாம இப்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டான். உதவி செஞ்சதுக்காக மிஸ் டோரத்திக்கு தன்னோட நன்றியையும் சொன்னான்.
ரொம்ப நன்றி மிஸ் டோரத்தி. நான் இனிமே வேகமா ஓட மாட்டேன்னு உங்ககிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்கறேன்.
நல்லது சாச்சா.
சாச்சா சத்தியத்தை காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல சாச்சா ஓடுறதே கிடையாது. வேற ஏதாவது பசங்க ஓடினா கூட அவங்கள தடுத்து நிறுத்துறான்.
நில்லு, இந்த மாதிரி எல்லாம் வேகமா ஓடக்கூடாது.
சாச்சா எப்பவும் சாப்பாட்டை வெறுக்கிறவன். காய்கறிகளையோ பழத்தையோ சாப்பிட சொல்லி அவனை சொன்னா.
அம்மாவை பாருங்களேன், அவங்க ரொம்ப சோர்வா இருக்காங்க.
சூச்சு கார்டன்ல விளையாடிட்டு இருந்தா. அந்த இடத்துல அவ ஒரு அழகான பூனைக்குட்டிய பார்த்தா.
அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்களை ஒவ்வொரு குழந்தையும் சூஸ் பண்ணாங்க.
எனக்கு ஒரு ஸ்கூப் சாக்லேட் ஐஸ்கிரீம் கொடுக்குறீங்களா ப்ளீஸ்?